Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம எவர் ஃபேவரட்டான மல்மல் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஆன்லைனில் நம்ம பார்த்த மல்மல் கலெக்ஷன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து எயிட் not five, நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் மல்மல் சாரீஸ். இது எயிட் ஃபிஃப்டி, இது எயிட் not five. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இது எவ்வளோ? இதுவும் எயிட் not five. So எல்லாமே உங்களுக்கு எயிட் not ஃபைவ்ல தான் இருக்குது. ஸோ இது நல்லா இருக்குது. இது பார்ப்போம், காட்டுங்க இதை. ஸோ மல்மல் சாரியை பொறுத்த வரைக்கும் காட்டன் ஸ்டஃப்ங்க, உடம்போட ஒட்டி உங்களை லீனாக காட்டக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃப்ளவர் டிசைன் இது. Okay, so mulmul saree collection. ஆ காட்டுங்க. ஸோ பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் சாரீ, முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ம் ஓகே.
வாணி மடி மடி.
இந்த இந்த கலர் காட்டுங்க, அழகான violet colour. So violet with white காம்பினேஷனில் இது முந்தான, ப்ளவுஸ் வந்து பிளாக்ல வந்திருக்கு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது எல்லாமே mul mul cotton sarees. So working விமனாக இருந்தீங்கன்னா ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இருக்கக்கூடிய நீட்டான ஒரு லுக் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். இந்த பிங்க் காட்டுங்க. ஸோ பிங்க்லேயே நிறைய மல்மல் இருக்குது. ஸோ இதுக்கு இந்த அந்த வயலட் இது எல்லாத்துக்குமே ஒயிட் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸு, சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் இது. ம் ஸோ ஒரு ஒயிட் ப்ளவுஸ் தைச்சிட்டோன்னா இது எல்லாத்துக்குமே நீங்கள் மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் டார்க் பிளாக்ல கூட இந்த சாரீக்கு நீங்கள் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இல்லை ஒயிட்டே கூட இதுக்கும் நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒயிட் உங்களுக்கு டாமினண்ட்டாக வருதுன்றனால. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த அழகான மில்க் க்ரீன் வித் ஒயிட் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஓகே, அடுத்து இந்த பிங்க் காட்டுங்க. ஸோ பிங்க்லேயே நிறையா இருக்குது.
இது ப்ளவுஸு. இதுலேயுமே வந்து நம்ம ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையா வந்து ஒயிட் டிசைன் வர மாதிரியான சாரீஸ் தான் வருது. ஆ
குழு நாலு சேர்த்து மொத்தம் பன்னெண்டு
இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் வயலட் பார்டரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க் ஷேடடில் ஒரே லைட் ஷேடாக தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் டார்க் ஷேட் பார்க்குறோம். ஸோ டார்க் ஷேடு சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இது பாட்லி மாடல் மாதிரி இந்த டிசைன் வருது. ஓகே, ம் பாட்லி மாடல் சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கொச்ச கொச்சான் டிசைன் வருது. ஓகே, அடுத்து ஒரு லைட் ஷேடு. இதுக்குமே ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கூட நீங்கள் மேட்சப் பண்ணி இந்த சாரீலாம் வியர் பண்ணலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன் இது. சின்ன லைன் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க ஜரியிலேயே. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நல்லா வைப்ரண்ட்டான கலர்ஸும் இருக்குது, இந்த மாதிரி லைட் ஷேடட் கலர்ஸும் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். மெரூன் வித் க்ரீன் சாரீ. க்ரீனில் முந்தான, இது ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே மெரூன் வித் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து கோயிலுக்கு வியர் பண்ணுற மாதிரி சாரி. சரி காட்டுங்க. மல்மல் தானே? ஸோ இது மல்மல் தான். ஸோ இது ப்ளவுஸு. ஸோ கோயிலுக்கு வியர் பண்ணுறவங்க cotton sarees வியர் பண்ணால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது முந்தான சாரீ ஃபுல்லாக ப்ளெயினாக வந்துடுது. பார்டர் மட்டும் உங்களுக்கு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா சாரீஸ் இன்றைக்கி நம்ம மல்மல் கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தோம். ஸோ இன்னும் பாருங்கள், மல்மல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ஷேட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து அழகான லாவெண்டரும் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள், வைப்ரண்ட்டான கலர்ஸ்லாம். இது எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து எப்பயுமே இருக்கக்கூடிய மல்மல் வெரைட்டி. இதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நம்ம பார்த்தோம், இந்த டிசைன் பார்த்துட்டோம். இது காட்டுங்க. இது இந்த லாவெண்டர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தானாப்பா?
Ah nine forty five.
Nine forty five. ம் சரி. இது முந்தான, இது ப்ளவுஸு, ம் சாரீ ஃபுல்லாமே டிசைனாக. Okay, double side border. So அடுத்து லாவெண்டர் பார்க்கலாம். இது காட்டுங்க. ஸோ இது வந்து முந்தான, ம் இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே குட்டி குட்டி பூ இருக்கிற மாதிரி லாவெண்டர் பேக்ரவுண்டில் ஒரு சாரீ. ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த மல்மல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதில் நிறைய வைப்ரண்ட்டான கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த பிளாக் அண்ட் ரெட் அண்ட் பிளாக்கும் பார்த்துருவோம். ஸோ பிளாக் பேக்ரவுண்டில் இது வந்து முந்தான ரெட்டில், இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே பிளாக் வித் ரெட் காம்பினேஷனில் இந்த டிசைன் இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குங்க. இந்த இந்த பிங்க்கு, இது வந்து இதுதான் பிங்க்கு. இது வந்து ஒரு மாதிரி வெங்காய கலர், தக்காளி கலர் சொல்லுவாங்க. ஸோ அது பார்க்கலாம். ஸோ அது பிங்க்கில் வந்து உங்களுக்கு டபுள் இது. ஓகே, இது ப்ளீட்ஸ் வைக்கிற பார்ட்லி மாடல் மாதிரி வருது. இது ப்ளவுஸு. ஓகேப்பா. அதான் அந்த லாவெண்டர் கலர் இருக்குல்ல, லாவெண்டர் வித் ஒயிட், அது என்னது? மல்மலா?
மல்மல் தான்க்கா.
ஆ என்னது?
காட்டன் டைப்பில் வரும். காட்டன் தான் ரேட்டு கம்மி, நானூற்றி எழுபது அந்த ரேட்டில்.
ஓ, அந்த ரேட்டில் வருமா?
ஆமாம்,
லாவெண்டர் மட்டும் காட்டுங்க. ஸோ லோ ரேஞ்சஸ்லையும் வந்து cotton sarees இருக்குது, அது பார்க்கலாம் இப்போது. ஸோ இது ப்ளவுஸு ஒயிட் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி டாட்ஸ் மாதிரி. இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உருவம் வருதுங்க. ஓகேப்பா, thanks. So இன்றைக்கி நம்ம மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.